ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my சேனலுங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா முட்டை கோஸ் பொடி மாஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து முட்டைக்கோஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன், கேபேஜு. ஸோ இது கூட பார்த்திங்கன்னா ஆனியன் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நான் வந்து இது வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் நான் வந்து முட்டைக்கோஸ் வந்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா வெங்காயமும் வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா இதை வந்து ஒரு அரை வேக்காடு வந்து வேக வச்சு நாம் எடுத்துக்கணும். இப்போ என்ன பண்ணுறோன்னா இதில் தண்ணி சேர்த்து இப்போ வந்து அடுப்பில் வச்சுட்டு வேக வைக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் வேகிறதுக்கு வந்து தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ வந்துட்டு இது இருக்கட்டுங்க. இது கூட வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா இது கூட வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு வந்து சேர்த்தாச்சுங்க. இது வந்து ஒரு அரை வேக்காடு வேகட்டும். இப்போ என்ன பண்ணுறோன்னா முட்டைக்கோஸ் பொடி மாசுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இப்போது நம்ம பார்த்துடலாம். முட்டைக்கோஸ் பொடி மாசுக்கு தேவையான பொருள் எல்லாமே நாம் எடுத்து வச்சாச்சுங்க. ஆனியன் பார்த்திங்கன்னா ஆனியன், பச்சை மிளகாய், க்ரீன் சில்லி வந்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது தேவையான அளவு. தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஜீரகம் தேவையான அளவு. இதுக்கு வந்து சோம்பு தூள் தாங்க போடணும். நான் வந்து சோம்பு வந்து இடித்து வச்சுருக்கேன். இப்போது இந்த முட்டை வந்து என்ன பண்ணுறோன்னா நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். இப்போது முட்டை வந்து இந்த மாதிரி முழுசாக ஊற்றி கிளறக்கூடாதுங்க, நல்லா அடிச்சுக்கணும். முட்டை வந்து இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. இது ஓரமாக இருக்கட்டும். நாம் வந்து முட்டைக்கோஸ் வந்து வேக வச்சோம் இல்லையா, அதை நான் எடுத்து வச்சிட்டேன் தண்ணி வடிகட்டி. இப்போ எப்படி தாளிக்கலாம் பார்த்துடலாமா? வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கங்க, அப்போ தான் தெரியும் நம்ம என்னென்ன பொருள்லாம் சேர்க்குறோன்னு. சின்ன சின்ன பொருட்களை வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக செய்வோம். ஸோ அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து நான் ஆல்ரெடி வந்து பேன் வச்சிட்டேங்க. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஆயில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் காஞ்சதும் ஜீரகம் தேவையான அளவு. ஜீரகம் பொரிஞ்சதும் பச்சை மிளகாய், வெங்காயம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது வந்து பார்த்திங்கன்னா பச்சை வாசனை போகணும். நாம் வந்து சோம்பு பவுட்ரு இருந்தால் சோம்பு பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. நான் சோம்பு வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்ச முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கலந்து விடணும். முட்டைக்கோஸ் வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு அந்த ஸ்மெல் வரும், அது நிறைய பேருக்கு பிடிக்காது. ஸோ நம்ம இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த முட்டைக்கோஸ்லேருந்து அந்த அந்த வாசனை வந்து இருக்காது, நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். நாம் வந்து உப்பு சேர்த்தோலையே நல்லா கலந்து விட்டேங்க. இதில் விருப்பப்பட்ட மஞ்சள் தூள் வந்து ஒரு சிட்டிகை சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலைங்க, தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம அடித்து வச்சோம் இல்லையா முட்டை, இப்போ சேர்த்துக்கலாம். நாம் வந்து ஸ்பூன் வச்சு அடித்து வச்சோம் இல்லையா முட்டை, இப்போ சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. முட்டைக்கோசோட நல்லா வந்து கலந்து விடணும். அப்போ தான் வந்து அது நல்லா பொடி பொடியாக வரும். நாம் அப்படியே உடச்சி ஊற்றி செஞ்சோன்னா அந்தளவுக்கு அது வந்து வராது. ஸோ அதனால தான் வந்து ஸ்பூன் வச்சு நல்லா அடித்து இதில் வந்து கலந்துக்கணும். இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கலந்து விடுங்க. ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்துருக்கறதுனால நாம் வந்து இது கவுச்சி ஸ்மெல்லாம் இருக்காதுங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வந்து கடாய் வந்து நல்லா பிடிச்சிட்டு நல்லா கிளறி விடுங்க. ஸோ சூப்பராக வந்து அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இந்த டிஷ் வந்து எது எதுக்கெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாம்பார் சாதம், ரசம், தயிர் சாதம், காரக்குழம்பு, ஸோ இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இது அப்படியே வந்து நம்ம ஒயிட் ரைஸ்லையும் பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். முட்டை முட்டைக்கோஸ் பொடி மாஸ் வந்து செமையாக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். முட்டை முட்டைக்கோஸ் பொடி மாஸ் வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க பாருங்கங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னாக்கா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.